ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு IT industry அப்படின்னு எடுத்துக்கிறோம்னா இங்க எல்லா கம்பெனிஸ்லயுமே ஒரு ஏஐ வேவ் அப்படிங்கிறது இருக்குதான் செய்யுது. ஸோ இப்போ அது எதனால அந்த மூல காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பேசிக்கலி இந்த ஏஐன்றாங்க, ஸ்டாக் மார்க்கெட்ல ஸ்லோ டவுன் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதான உண்மையான ஒரு எம்ப்ளாயி சைட்ல இருந்து ஒரு உண்மையான காரணங்கள் என்ன, அது எப்படிலாம் இம்பாக்ட் ஆகுது, இல்லை அதுல இருந்து எப்படிலாம் ப்ரொடெக்ட் பண்ணலாம் அப்படின்றத பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த லே ஆஃப் உடைய உண்மையான காரணமே ஏஐ மட்டும்தானா, இல்ல அதை சுத்தி வேற ஏதாவது நிறைய ரீசன்ஸ் இருக்கா? அதை வந்து எம்ப்ளாயீஸ் கிட்ட எந்த அளவுக்கு கம்பெனிஸ் டிரான்ஸ்பரண்டா கம்யூனிகேட் பண்றாங்க சார்?
ஓகே. அதாவது பெரும்பாலும் வெளியில் என்ன சொல்லப்படுதுன்னா, ஏஐன்னு சொல்லப்படலை, ஊழியர்களுடைய திறன் மேம்பாடு, அவங்க வந்து அவங்கள வந்து அப்ஸ்கில் பண்ணிக்கிறதுல, ரீஸ்கில் பண்ணிக்கிறதுல வந்து தயங்குறாங்க, இல்லை வந்து பண்ண முடியல, அதனால் வந்து தூக்குறாங்க அப்படின்னு வந்து அது ஒரு டாமினன்ட் இருக்குது. அதுக்கு காரணம் வந்து ஏஐனால எல்லாமே மாறி போச்சு, அதனால் அவங்களால ரீஸ்கில் பண்ணிக்க முடியல அப்படின்னு வந்து பெரும்பாலும் சொல்கிறாங்க. பட் என்னென்னா, நாங்கள் என்ன பார்க்குறோம்னா, யூனியன் சைட்லேருந்து இப்போ இருக்கிற நாங்கள் மட்டும் இல்லை, இந்த பெரும் நிறுவனங்களும் என்ன அவங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட்ஸில் சொல்கிறாங்கன்னா, ரிஸ்க்குன்னு பார்க்கும்போது global political condition it's very ஒரு அன்ரிலையபிள் ஸ்டேட்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
ஸோ அதில் வாரும் இந்த ட்ரேட் வார் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ம்
இந்த ட்ரேடும் அண்ட் யூஎஸ் எக்கானமி வந்து ஒரு பெரிய டிப்பில் நோக்கி போயிட்டே இருக்குது.
ம் ம்
அதுக்கு தான் இந்த ட்ரம்ப் இந்த ட்ரேட் வார்லாம் வந்து எடுத்து அதை வந்து மீட்டெடுக்கிறதுக்கு மேக் அமெரிக்கா கிரேட் அகெயின்றலாம் மாகாலாம் அதுலேருந்து பின்னாடி தான் வருது.
ம் ம் கிரேட் அகெயின் அப்படின்னு.
ஸோ அப்போ அந்த பொருளாதாரத்தை மீட்டெடுக்கணும்னா இவங்க வந்து ட்ரம்ப் வந்து ட்ரேட் வாரு, மற்ற பொருளாதாரம் வந்து எங்களை வந்து அதிகமாக நீங்கள் வந்து பயன்படுத்தணும், ஆர் எங்களுக்கு வந்து வருவாய் வரணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ம்
ஸோ இந்த கிரைசிஸ்லேருந்து மீண்டு வர்றதுக்கு பல இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட பெரிய ஐடி நிறுவனங்கள்லாம் கூப்பிட்டு அங்கே வந்து மீட்டிங் போட்டு அவுட் சோர்சிங்கை வந்து நீங்கள் வந்து கம்மி பண்ணணும், நீங்கள் வந்து இங்கே அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணணும் மற்ற நாடுகளில் இன்வெஸ்ட் பண்ணுறதோட அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம்
இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இங்கே இந்தியாவில் வந்து இம்பேக்ட் உண்டு பண்ணும். ஏன்னா நிறுவனங்கள் இங்கே வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை கம்மி பண்ணிட்டு அமெரிக்காவில் வந்து இன்வெஸ்ட் பண்ணோம்னா அங்கே வந்து இங்கே எடுக்க போகிற ரிட்டர்னோட அங்கே ரிட்டர்ன் கம்மி, அதாவது அதிகப்படியான செலவு பண்ணணும் ஒரு எம்ப்ளாயிக்கு.
ம்
ஸோ அந்த அடிப்படையில் அங்கே வந்து கூடுதலான கவனத்தை அவங்க செலுத்தணும், கூடுதலான ரிசோர்ஸை வந்து அங்கே டைவெர்ட் பண்ணணும். அப்போ இங்கே வந்து எல்லாத்தையும் கம்மி பண்ணுறதுக்கான முயற்சிகளை வந்து இந்தியா மாதிரியான நிறுவனங்கள் எடுக்கிறாங்க கம்பெனி நாடுகளில். ஸோ இதுதான் வந்து பிரதான காரணமாக இருக்குது. அதில் ஏஐ வந்து ஒரு ஆஸ்பெக்டாக பார்க்குறாங்க. ஏஐ கொண்டு வந்தால் இந்த செலவினங்களை நம்ம வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணலாம், நிறைய ஆட்டோமேட் பண்ணலாம். ஸோ அப்படின்றது தான் வந்து இவங்க எடுக்கிற முடிவு. ஸோ அந்த அடிப்படையில் தான் வந்து ஏஐ வந்து பேசப்படுதே தவிர ஒரு தொழில்நுட்பம் மனிதனை கண்டிப்பாக முழுமையாக மாற்றிவிடும் அப்படின்ற ஒரு நிலைமை இன்னும் வரல. ஸோ குறிப்பாக ஐடி சர்வீஸ் கம்பெனியில். இதே பிபிஓ கால் சென்டர்னா பார்த்தீங்கன்னா அந்த வேலைகள் கூடிய சீக்கிரம் ஏஜென்டிக் ஏஐன்னு சொல்கிற இந்த தொழில்நுட்பங்கள் மூலியமாக, ஜென்ரேட்டிவ் ஏஐஸ் மூலியமாக, லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ் மூலியமாக இவங்கெல்லாம் வந்து 100% காலியாகிறதுக்கு இன்னும் சில வருடங்களில், ப்ராப்ளி இயர் ஆர் டூ காலியாகிறதுக்கு எல்லா ஏற்பாடும் வந்து நடந்துட்டுருக்கு.
ஈஸியாக டேக் ஓவர் பண்ண முடியும்.
பல சாஃப்ட்வேர் டூல்ஸ் வந்துருச்சு முழுமையாக அந்த வேலையை வந்து எடுத்துக்கிறதுக்கு. அதை கண்காணிப்பதற்கு சில பேரும், அதை வந்து எஸ்கலேஷன் பாயிண்ட்டாக காசு கொடுக்கணும்னா அதை அந்த இடத்துல மட்டும் மனிதர் இன்வால்வ் ஆகிற மாதிரியான ஏற்பாடுகளுக்குள்ளே ஆல்ரெடி போயிட்டாங்க. So matter of few years அந்த மாதிரியான வேலைகள் இருக்காது. இதுதான் வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரமும் சொல்கிறாங்க. டேட்டா என்ட்ரி ஜாப்ஸ் அப்படின்னு வரும்போது அந்த கைண்ட் ஆஃப் ஜாப்ஸ் தான் முதல்ல காலியாக போகுது இந்த ஃபோர்த் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏஐனோட இம்பாக்ட் இப்படியாக தான் இருக்குமே தவிர அதுக்கான குளோபல் எக்கனாமிக் கண்டிஷன்ஸும் ஒரு ரீசனாக இருக்குது அப்படின்றது தான் பார்க்குறோம் இந்த லே ஆஃப்ஸ்க்கெலாம்.
சரி, இப்போ இந்த லே ஆஃப்ஸ்ல வந்துட்டு பேசிக்லி யாரை டார்கெட் பண்றாங்கன்ற மாதிரி எடுத்துக்கலாம். இந்த லேட்டரல் என்ட்ரன்ஸை தான் டார்கெட் பண்றாங்களா, இல்ல பே அதிகமா கேக்குறாங்கன்றதுனால இந்த சீனியர் லெவல் எம்ப்ளாயிஸ் தூக்கணும்னு நினைக்கிறாங்களா? பேசிக்லி இந்த காஸ்ட் கட்டிங் தான் ஒரு பேசிக் ரீசனா இருக்கு இல்லையா? ஸோ யார் பேசிக்லி டார்கெட்டட்லி லே ஆஃப் ஆகுறாங்க அப்படின்றது?
அதாவது இப்போ இந்தியாவிலேயே இது வரைக்கும் நடக்காத பெரிய எண்ணிக்கையில் நடந்தது வந்து டிசிஎஸ்ல தான். ஸோ இந்த டிசிஎஸ் எண்ணிக்கை வந்து இது வரைக்கும் பண்ணாத முறையில் வந்து பண்ணுறாங்க. இது மோஸ்ட் க்ரூயலஸ்ட் வே பண்ணுறாங்க. ஸோ இந்த கேஸ் ஸ்டடி தான் வந்து what we think நம்ம ப்ராப்ளி இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றது. ஸோ இந்த எண்ணிக்கையில் பண்ணும்போது இவங்களுக்கு வந்து ஏன் வந்து அவங்களை தூக்கப்படுறாங்கன்றது கடைசி வரைக்கும் தெரியாது. ஏன்னால் நீங்கள் என்னைக்கு ரிசைன் பண்ண போறீங்கன்னு உங்களை நிர்பந்தப்படுத்துகிறாங்களோ அன்னைக்கு வரைக்கும், அதுக்கு முந்தின நாள் வரைக்கும் நீங்கள் வேலையில் இருக்கீங்க, நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, இல்லை ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு ஹோப்ஃபுல்லாக இருக்கிறது தான் வந்து நடந்துட்டுருக்கு.
ம்.
ஸோ இது வந்து குளோபல் கண்டிஷன்ஸ் மோசமாக இருக்குது, ஏஐ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நிறைய கம்பெனி பண்ணுது, அதனால் வந்து ப்ராஜெக்டில் கம்மி பண்ண சொல்கிறாங்க, இல்லை உங்களுக்கு வந்து திறமை பத்தலை, இந்த மாதிரி எங்கேயுமே யாருமே சொல்ல மாட்டாங்க. இன்ஃபேக்ட் ப்ராஜெக்டை தேடி ஓட வைப்பது தான் இந்த கடைசி நிமிஷம் வரைக்கும் வந்து நடந்துட்டு இருக்கு. 500 பேர் வந்து சென்னையில் சென்னை ஒன் மாதிரியான இடங்கள்லையோ சிறு சிறிய மாதிரியான இடங்கள்லையோ 15 வருஷம், 13 வருஷம், 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களாம் ப்ராஜெக்ட்லேருந்து அவங்களுக்கு அலோகேஷன், அதாவது பில்லபிளாக இருந்தவங்கள ஏர்லி ரிலீஸ் பண்ணி ப்ரீ டேட் போட்டு அவங்கள ரிலீஸ் பண்ணி அவங்கள வந்து உங்களுக்கு வேலையில் நீங்கள் போய் வேலை தேடுங்கன்னு அனுப்பிச்சு, அப்போது அவங்க கான்ஃபிடென்ட்டாக இருக்கும், எல்லாம் திறமை வாய்ந்தவங்க கான்ஃபிடென்ட்டாக வந்து வேலைக்கு கிடச்சிரும் போகிறாங்க, இன்டர்வியூஸ் பாஸ் பண்ணுறாங்க, கிளைண்ட் இன்டர்வியூஸ் பாஸ் பண்ணுறாங்க.
ம். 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 சரி.
பட் இருந்தாலும் அவங்கள வந்து கடைசி நேரத்தில் பிஸ்னஸ் ரீசனால் உங்களை வந்து நாங்கள் வெளியில் அனுப்ப வேண்டியதாக இருக்குது, நீங்களா ரிசைன் பண்ணிட்டு போயிருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த ஊழியர்கள் பாலிடிக்ஸ் ஃபாலோ பண்ணல, குளோபல் நியூஸ் ஃபாலோ பண்ணல அப்படின்னா இவங்களை வந்து கடைசி நேரத்தில் ஏன் தூக்குனாங்கன்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. இதை வந்து இந்த ஸ்கில்லிங் கேப்போ இல்லைனா வந்து இவங்களுக்கான நபர்கள் எம்ப்ளாயிஸ் சார்ந்த பிரச்சனையாவோ இது வந்து நிறுவனங்கள் பார்க்கல, அதை காஸ்ட் கட்டிங் மெஷர்ஸாக தான் வந்து பார்க்குறாங்க. ஸோ இதுதான் வந்து நடந்துட்டு இருக்கிற விஷயமா இருக்குது.
ஸோ இந்த மாஸ் லே ஆஃப்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஷாக்குன்றதை தாண்டி கம்பெனி சைட்லேருந்து அது ஒரு குரூவலான ஆக்ஷன் தான். ஸோ இப்போ நீங்கள் பார்த்த வரைக்கும் இது இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, ச்சே இந்த மாதிரிலாம் நான் நினச்சி கூட பார்த்தது, இப்படிலாம் லே ஆஃப் பண்ணாங்க அப்படின்னு சொன்ன மாதிரியான அந்த இதெல்லாம் மொமெண்ட்ஸ் இருக்கா?
அ ரீசெண்டாக என்ன பல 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 கதைகள் இருக்குது மோஸ்ட்டாக. அதில் வந்து ஹைலைட்டாக பண்ணணும்னா என்னென்னா, ஒரு எம்ப்ளாயி அவர் வந்து யூரோப்லேருந்து இந்த நிறுவனத்துக்காக யூரோப்பில் வந்து வேலை செஞ்சுட்டு 6 வருஷம் வேலை செஞ்சுட்டு அவர் வந்து அவருடைய பார்ட்னருடைய மனைவியுடைய ஹெல்த் ரீசன்ஸுக்காக ரொம்ப சிவியராக எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணி அவங்கள வந்து பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, குடும்பம் அங்கே வந்து யாரும் யூஸ்வலாக வந்து போயிட்டாலே வந்து தனிக்காட்டு, யாரும் கண்டுக்கிறதுக்கு குடும்பம் ஒரு சோஷியல் செக்யூரிட்டி இல்லாத ஒரு சூழ்நிலையை போகும்.
ம். ம். இருக்காது. ம்.
ஸோ இங்கே வந்து ஃபேமிலியை பார்த்துக்கணும், அதுக்கு வந்து சப்போர்ட் வேணும்னு சொல்லிட்டு இங்கே நாடுக்கு வராங்க. வந்து 6 மாசத்துல இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க. சில கோடிகள் வந்து அவருக்கு வந்து மெடிக்கல் எக்ஸ்பென்ஸில் கடன் இருக்கு. ஸோ இந்த சம்பளத்தை வைத்துக்கொண்டு அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிடலாம் இஎம்ஐ அப்படின்ற நம்பிக்கையில் அவர் வந்து அந்த உயிரை காப்பாற்றிருக்கிறாரு, சப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு.
ம்.
அவரை கூப்பிட்டு ஒரே நாளில் நீங்கள் ரிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் அனுப்புகிறாங்க. ஸோ எந்த விதமான ஒரு அவங்களோட சூழ்நிலை அது எவ்வளோ மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த உயிராக இஎம்ஐ கட்டி நான் வந்து இப்போ என் மேலே நடக்க போகிற அசிங்கத்தை நான் வந்து காப்பாற்றணுமா, இல்லைனா வந்து நான் மெடிக்கல் எக்ஸ்பென்ஸுக்கு நான் செலவு பண்ணணுமா அப்படின்ற சேவிங்ஸை வந்து நான் எப்படி வந்து நான் வந்து என் கையில் இருக்க சேவிங்ஸ் போக போகுது, இதை நான் எங்கே கொடுக்கணும் அப்படின்றது தான் இப்போ ஒரு பெரிய கேள்வியாக வருது.
ம். கஷ்டம்.
இந்த மாதிரியான ஒரு டிசிஷன் எடுக்க வைக்கிற ஒரு நிலைமையெல்லாம் வந்து மோஸ்ட் க்ரூயலாக இருக்குது. அதே மாதிரி விமன் எம்ப்ளாயீஸ் ஒரு 14 வருஷம் ஒர்க் பண்ண ஒரு விமன் எம்ப்ளாயி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு வந்து எந்த இன்க்ரிமெண்ட்டுமே கிடையாது, நான் வந்து என்னோட அதிகமான ஜூனியர்ஸை வந்து நான் சம்பளம் வாங்குற ஜூனியர்ஸை நான் ரெக்ரூட் பண்ணியிருக்கேன், 2 மடங்கு அதிகமாக வாங்குற ஜூனியர்ஸை நான் ரெக்ரூட் பண்ணியிருக்கேன். நான் வந்து லாயலாக 14 வருஷம் இந்த நிறுவனத்துக்கு வேலை செஞ்சுட்டேன், எனக்கு வந்து பெருசாக சம்பளம்லாம் கிடையாது. இந்த சூழலில் எனக்கு வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸ் தான் வந்து முக்கியம்னு சொல்லிட்டு நான் டிசைட் பண்ணி இந்த நிறுவனத்தில் இருக்கேன். என்ன திடீர்னு கூப்பிட்டு, நான் வந்து நிறைய அவார்ட்லாம் வாங்கிடுறேன், திடீர்னு என்னை கூப்பிட்டு வந்து வெளியில் போ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னுடைய நண்பர்கள் வந்து டிசிஷன் மேக்கிங் பொசிஷன்ஸில் இருக்காங்க, ஆர்எம்ஜின்னு சொல்லப்படுற இடங்கள்ல இருக்காங்க.
ம்.
அவங்களே ஓப்பனிங்ஸ் நிறைய இருக்குது, ஆனாலும் என்னால் உன்னை வந்து போஸ்ட் பண்ண முடியாது. 14 வருஷம் ஒரு நிறுவனத்தில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல சோஷியல் நெட்வொர்க் இருக்கும், நல்ல நண்பர்கள் இருப்பாங்க, யார் யாரெல்லாம் காலவாரி விட்டாங்கன்னு தெரியும், இவங்க யார் யாருக்கெல்லாம் வந்து காலவாரி விடாம நம்பிக்கைத்தன்மா இருந்திருக்காங்கன்றது வந்து இவங்களுக்கு தெரியும்.
ம். ம்ஹ்ம். காப்பாத்தி விட்டாங்க அப்படின்றது. ம்.
அதனால நண்பர்களாக பல பேர் இருப்பாங்க இத்தனை வருஷமா. அந்த நண்பர்களே இதை வந்து என்னால் பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையும் இவங்க சரி நான் ஒத்துக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் வந்து இன்னொரு 6 மாதம் சோஷியல் மெடிக்கல் இன்சூரன்ஸ் வந்து அவங்க அம்மாக்கும் அவங்களுக்கும் வந்து எலிஜிபிள். ஆனாலும் அந்த சோஷியல் இன்சூரன்ஸும் நீ காசு பே பண்ணாதான் நான் உனக்கு வந்து கொடுப்பேன் அப்படின்றாங்க.
ஓகே.
ஸோ இந்த ஆனால் வெளியில் மீடியாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நிறுவனம் நாங்கள் வந்து மனிதாபிமான அடிப்படையில் 6 மாதம் நாங்கள் வந்து கொடுக்குறோம். ஸோ இது இன்சூரன்ஸ் பாலிசி விற்கிறது இந்த மோஸ்ட் க்ரூயல் ஸ்பேஸில்.
ம்.
ஸோ இந்த மாதிரியாக இன்னும் பல்வேறு விதங்களில் வந்து இது நடந்துக்கிட்டே இருக்குது. பட் இது வரைக்கும் எந்த நிறுவனமும் இப்படிலாம் பண்ணது கிடையாது. பட் இந்த அளவுக்கு வந்து பண்ணுது, அதுவும் வந்து ஒரு கவர்மெண்ட் மாதிரியாக ஜாப் செக்யூரிட்டி இருக்குன்னு சொல்லப்பட்ட ஒரு நிறுவனமே இப்படிலாம் பண்ணுதுன்னா பல நிறுவனங்கள் இன்னும் மோசமாக இதை பின்பற்றக்கூடிய வாய்ப்பு தான் வந்து இன்னும் அதிகமாக உருவாகுது.
இருக்கு. ஸோ இப்போ இந்த சரி அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்டு தான், அவங்க அப்ஸ்கில் பண்ணல அப்படின்னு தான் லே ஆஃப் பண்றோம் அப்படின்றத தாண்டி இன்னும் ஒரு சில கம்பெனிஸ் வந்து இது அவுட் ரைட்டாக சொல்லிடுறாங்க, அந்த பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்டாவே நாங்கள் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி லே ஆஃப் பண்ணவங்க வெளியில எப்படி அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும்? சரி, அவங்களுக்கு சரி இவர் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் பண்றாருப்பா, கம்பெனி அவங்களுடைய பிசினஸ் ரீசன்ஸ்னால லே ஆஃப் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஹையர் பண்ண ரெடியா இருப்பாங்களா மற்ற கம்பெனிஸ்லாம்? இல்ல அவர் மேல ஒரு பிளாக் மார்க்ன்றது இருக்க தான் செய்யுமா?
பிளாக் மார்க்குன்றது வந்து ஒன்று கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு ப்ராக்டிஸே கிடையாது.
ஓகே.
நம்ம பிளாக் மார்க்குன்னு எங்கேயும் புள்ளி வைக்க முடியாது. யாரையும் சம்பந்தமாக கேரக்டர் வந்து அங்கே சொல்ல மாட்டாங்க.
ம் ம் ம்
ஸோ ஒரு நிறுவனம் ஒரு ஊழியரை வெளியில் அனுப்புதுன்னா அவ்வளோதான், அந்த கான்ட்ராக்ட், எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ராக்ட் முடியுது. ஸோ அதை வைத்து யாரும் முடிவு பண்ண மாட்டாங்க. அப்படி முடிவு பண்ணால் யாருமே எந்த வேலைக்கும் போக முடியாது. ஸோ அதனால் வந்து அது மாதிரி ஒன்று நடக்கிறது கிடையாது. பட் இந்த ஊழியர்கள் வேலைவாய்ப்பு வந்து வெளியில் வரும்போது சிரமம் தான். குறிப்பாக 10 வருஷத்துக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கவங்களுக்கு இன்டர்னல், அதாவது நிறுவனங்களுக்குள்ளே இன்டர்னல் ஜாப் போர்ட்டல்னு இருக்கும். அதே மாதிரி வெளியில் நாக்கரி மாதிரியான ஜாப் போர்ட்டல்ஸ் இருக்கும். இதில் எல்லாத்துலேயுமே அந்த சீனியர் லெவல் பொசிஷன் வந்து வெரி லிமிட்டெட். அதுக்கு இப்போ மாஸ் லே ஆஃப்ஸ்லாம் நடக்கும்போது அதிகப்படியான காம்படிஷன் இருக்குது. ஸோ குறைந்தது 6 மாதமாச்சு தாக்கு பிடிக்கிற அளவுக்கு சேவிங்ஸ் வச்சுருந்தாங்கன்னா அவங்களால வந்து சர்வே பண்ண முடியும்.
ம்
இல்லைன்னா அது இன்னும் சிரமம் தான். பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா சில மாதங்கள் ட்ரை பண்ணுவாங்க, நமக்கு வந்து சரி வேணாம், நம்ம வந்து சொந்தமாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுவோன்னு போவாங்க. ஸோ அது வந்து எவ்வளோ இன்னும் மோசமான விளைவுகள் ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து அங்கே போய் சுட்டுக்கிட்டு திருப்பி வந்து ஏதாவது ஸ்டார்ட் அப்பில் போய் சேருவாங்க.
ம்
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு 1-1.5 வருஷத்துக்கு வந்து ஆகும். அது அந்த அடியெல்லாம் வாங்கி இதில் வந்து ரியலைஸ் ஆகி வெளியில் வர்றதுக்குள்ளே அது ஒரு பெரிய ஒரு அன்சர்டனிட்டிக்குள்ளே போய் தான் வந்து மீண்டு வருவாங்க.
ம்
அது அந்த குடும்பமே போகும், குழந்தைகள் உட்பட எல்லாருமே போவாங்க. வாய்ப்பு இருக்கிற சில பேர் இந்த சூழ்நிலையில் யூகே போகிறது.
ம்.
இந்தியாவில் நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ஃபின்லாந்து மாதிரியான நாடுகள் நீங்கள் வந்தால் உங்களுக்கு சகல வசதிகளும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வாய்ப்புகளை சில எம்ப்ளாயீஸ் பயன்படுத்தி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. But very few. பெரும்பாலும் வந்து இந்த கஷ்டங்கள் அடிபட்டு குடும்பத்தோடு அடிபட்டு தான் வந்து போகிறது தான் வந்து நடக்குது.
சரி சார். ஸோ இப்போ ஒரு கம்பெனி திடீர்னு கூப்பிட்டு ஒருத்தர் இருந்தா நாளைக்கு நீ ரிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டா அந்த எம்ப்ளாயால ஒண்ணுமே பண்ண முடியாது, அமைதியாக கேட்டுட்டு தான் வந்தாகணுமா? அவருக்குன்னு ஒரு வாய்ஸ் கிடையவே கிடையாதா?
ஆமாம், அந்த மாதிரி வந்து நடக்கும்போது பெரும்பாலும் என்ன நடக்குதுன்னா, சில பேர் வந்து ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு வந்து போயிடுறாங்க. சில பேர் வந்து ஆஃபீஸ்லேருந்து தப்பிச்சு வீட்டுக்கு போனவங்க அப்படின்லாம் இருக்காங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே இருந்தால் கூப்பிட்டு கூப்பிட்டு மிரட்டிகிட்டே இருப்பாங்க, சைன் பண்ணு சைன் பண்ணு சைன் பண்ணுன்னு.
ஃபோனு, என்னோட டிஜிட்டல் வாட்சு இதெல்லாம் நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சு வீட்டுக்கு போய் ஒரு நாள் கழித்து திருப்பி வந்து என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு கைடன்ஸ் கேட்குறவங்களாம் வந்து இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சூழலில் ஃபஸ்ட்டு வந்து இது ஒரு ஷாக். அந்த ஷாக்கை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு மனநிலை உருவாக்கிக்கிறது தான் வந்து முதல் கட்டமாக வந்து இருக்கும்.
ம்.
அது வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து முயற்சி பண்ணுறாங்க. But it is a shock. So அது வந்து கஷ்டம்தான். பட் அதுக்கு அடுத்த நிலைமையில் என்ன ஆகுதுன்னா, இவங்க வந்து எப்போவுமே வேலையை விட்டு தூக்கும் போது வேற மாற்று ஏற்பாடுகள் யோசிக்காத போது பயமாக தான் வந்து இருக்கும். ஸோ அதனால் வந்து நாங்கள் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு எம்ப்ளாயீஸ் ரிசைன் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு நிற்பாங்க. அதை இவங்க கூப்பிட்டு வச்சு மிரட்டுவாங்க, லீகல் லாயர்ஸை வச்சு மிரட்டுவாங்க, சட்டங்களை காட்டியே மிரட்டுவாங்க, லேபர் லாஸை வச்சு லாயர்ஸை வச்சு மிரட்டுறாங்க. ஸோ
அப்ப லேபர் லாஸ் எம்ப்ளாயீஸ்க்கு ஃபேவரபிளா இருக்கா இல்ல எம்ப்ளாயர்ஸ்க்கு ஃபேவரபிளா இருக்கா? இந்த மாதிரி அன்சர்டனான சிச்சுவேஷன்ஸ்ல கூட லேபர் லாஸ் ஹெல்ப் பண்ணலனா?
அதுதான் வந்து எம்ப்ளாயிஸ் கேட்குறாங்க. நான் வந்து 30% டேக்ஸ் கட்டுறேன், 30% டேக்ஸ், லட்சக்கணக்கான டேக்ஸ் நான் கட்டுறேன். ஆனாலும் எனக்கு பிரச்சனைன்னு வரும்போது கவர்மெண்ட் வந்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்குது, இன்டர்வீன் பண்ண மாட்டேங்குது.
ம்.
இது எவ்வளோ மோசமான விஷயம். இதெல்லாம் என்னால் வந்து முன்னாடி இதெல்லாம் எனக்கு நடக்கும்னு நான் நினச்சி பார்க்கல. யாரோ மீடியா நரேஷன்ஸ், அது வெளியில் இவங்க சொல்கிற நரேஷன்ஸ் படி ஒழுங்காக வேலை செய்யாதவங்களுக்கு தான் நடக்கும் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன்.
ம்.
ஆனால் நான் இவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறேன், நான் இவ்வளோ சூப்பராக வேலை செஞ்சுருக்கிறேன், இவ்வளோ டெக்னாலஜி எனக்கு தெரியும், இருந்தாலும் என்னை வந்து தூக்கி போடுறாங்க அப்படின்னா, ஸோ இது வந்து சம்திங் அன்எத்திக்கல் அப்படின்றது தான் பார்க்குறேன்.
ம்.
ஸோ பெரும்பாலும் இவங்க மென்டல் ஹெல்த்தை பாதுகாக்கிறதும், மென்டல் ஹெல்த்தை பாதுகாத்து அவங்களுக்கு இருக்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் பெரும்பாலான வேலையாக நாங்கள் வந்து பார்த்துட்ருக்குறோம்.
ம்.
இதை தாண்டி வாய்ப்பு இருக்கிற நபர்கள் பெரும்பாலும் மிடில் கிளாஸ்னால முடியாது. ஒரு செக்ஷன் யாருக்கு வந்து லாயர்ஸ் வந்து ஃபேமிலியில் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து லீகலாக சண்டை போடுறதுக்கு வந்து தயாராகிறாங்க. பட் பெரும்பகுதி 99% இதெல்லாம் வந்து லீகலாக 4-5 வருஷம் அட்லீஸ்ட் ஆகும். இதெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு குடும்பங்கள்லாம் கிடையாது.
ம்.
ஸோ மீடியாவில் ஒரு பொது புத்தியில் இருக்கிற மாதிரி அதிகமாக சம்பளம் வாங்குறாங்க, இவங்களால வந்து லக்ஸூரியஸ் வாழ்க்கை வாழ்கிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் அந்த சம்பளம் இல்லை, சம்பளம் இருக்கும்போதும் அப்படி கிடையாது, சம்பளம் இல்லாத இன்னும் மோசமான சூழ்நிலை.
ம்.
ஸோ இந்த க்ரைட்டீரியாக்குள்ளே, இந்த சுச்சுவேஷனுக்குள்ளே தான் வந்து இந்த ஃபைனல் மொமெண்ட்டில் வந்து எம்ப்ளாயிஸ் வந்து அதிகமாக இருக்காங்க.
எந்த மாதிரியான டெக்னிக்ஸ்லாம் யூஸ் பண்றாங்க இந்த எம்ப்ளாயர்ஸ் லே ஆஃப்காக, ஸோ இன்கேஸ் அவேரா இருந்துக்கிறதுக்காக?
பல விதங்களாக வந்து தொடங்கும், பட் முடிவது எல்லாமே வந்து ரெசிக்னேஷனில் தான் முடியும்.
ம்.
அதுவும் அது வந்து ஃபோர்ஸ்ட் ரெசிக்னேஷனாக தான் இருக்கும்.
ம்.
அதாவது உங்களுடைய விருப்பத்துக்கு மாறாக நீங்களே வேலையை விட்டு போவதாக நடக்கிறது தான் இருக்கும்.
ம்.
ஸோ நம்மளுடைய விருப்பத்துக்கு மாறாக போவதற்கு எவிடன்சஸ் வந்து இந்த நிறுவனங்கள் உருவாக்குவாங்க. அது ஒன்று தான் வந்து இந்த பெஞ்சு பாலிசின்னு சொல்கிறது.
ம்.
ஸோ பெஞ்சில் நீங்கள் வந்து இப்போ இன்ஃபோசிஸ், டிசிஎஸ் மாதிரியான நிறுவனங்களில் பெஞ்சில் இருக்கிறது வந்து சாதாரண ஒரு விஷயம். ஏன்னா ப்ராஜெக்ட் வந்து ஒரு 6 மாதம் இருக்கும் ஒரு வருஷத்தில். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ப்ராஜெக்ட் வரும்போது அதுக்கு இடைப்பட்ட காலத்தில் பெஞ்சில் தான் எல்லாரும் இருக்கணும். அது ஒரு ஆண்டுக்கு 40-50 நாள் வந்து குறைந்தபட்சம் எல்லா எம்ப்ளாயிஸும் இருப்பாங்க. அதை 35 அப்படின்னு வந்து சுருக்கும் போதே இவங்க வந்து பேர் மினிமமாக வந்து வைக்கிறாங்க. ஸோ எல்லாரும் வந்து அதை தாண்டிடுவாங்க அப்படின்னு வந்து இவங்க செட் பண்ணிட்டாங்க.
ம். முடியாது. ம்.
ஸோ இந்த பாலிசி செட் பண்ணும் போதே இதில் ஏதோ திருட்டுத்தனம் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் வந்துச்சு.
ம்.
இதே மாதிரி இன்னொரு ஒரு முறையில் என்ன பண்ணுறாங்கன்னா, பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பாலிசி இருக்குது. பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் பிளானில் நாங்கள் டி ரேட்டிங், அதாவது நான் சொன்ன வேலையே செய்யலை, அதுதான் டி ரேட்டிங்.
ம்.
எதிர்பார்த்த வேலையை செய்யலை அப்படின்னா டி ரேட்டிங் வரும். அந்த டி ரேட்டிங் கண்டினியூஸாக வாங்கினா எங்களுக்கு வந்து ஹெச்ஆர் வந்து பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் பிளான்ற அடிப்படையில் நீங்கள் வந்து இதை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் டிஃபைன்டாக வந்து ஒரு படிக்கணும்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆனால் அதை எப்படி மாற்றினாங்கன்னா, பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் பிளான் நீங்கள் டி ரேட்டிங்கே வாங்கலைனாலும் எப்போ வேணாலும் ஹெச்ஆர்லாம் போட தேவையில்ல, மேனேஜரே வந்து போடலாம். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு சந்தேகத்துக்குரிய அம்சமாக இருந்துச்சு.
ஓகே.
இப்போ இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து இன்னொரு ஒரு விதமாக ஒர்க் ஃப்ரம் ஹோமில் நீங்கள் வந்து இருந்தீங்கன்னா ரிட்டர்ன் டு ஆஃபீஸ் மெட்ரிக்கில் நீங்கள் கம்மியாக இருக்கீங்க, அதனால் நான் உங்களை தூக்குறேன்.
ம். ம்ஹ்ம்.
பெரும்பாலும் உட்கார்றதுக்கு இடம் இல்லாத இடம் தான். இப்போ சிறுசேரியெல்லாம் வந்து உட்காரத்துக்கு எல்லாருக்கெல்லாம் இடம் கிடையாது. ஸோ சென்னை ஒன்ல எல்லாருக்கும் உட்காரத்துக்குலாம் இடம் கிடையாது எம்ப்ளாயிஸ். ஸோ வருவாங்க, ஸ்வைப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போய் வேலை செய்வாங்க. ஸோ இன்டர்நெட்டு கூட உள்ளுக்குள்ளே கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு கன்ஜஸ்டட் ஒர்க் பிளேஸ் தான் டிசிஎஸ். ஸோ இப்படி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சுட்டு நீ வந்து ஏன் வந்து ஆஃபீஸில் வந்து 8 மணி நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அந்த அடிப்படையில் வந்து தூக்குறாங்க.
ம்.
அவர் தூக்கல, அந்த அடிப்படையில் நீயே ரிசைன் பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே எம்ப்ளாயீஸ்க்கு என்ன எண்ட் ஆஃப் டே கதை சொல்லப்படும்னா, நாங்கள் ஒரு பாலிசி வச்சுருந்தோம், அது நாங்களே மாற்றினோம், அந்த பாலிசி நாங்களே மாற்றினது நீ வயலேட் பண்ணிட்ட, அதனால வந்து நீயே ரிசைன் பண்ணிடு. ஸோ நம்ம ரிசைன் பண்ண வைப்பதற்காக இந்த நிறுவனங்கள் ஆர்பிட்ரரியாக எந்த விதமான டிஸ்கஷனும் இல்லாமல் எம்ப்ளாயீஸ் கூட எம்ப்ளாயீஸை பாதிக்கிற அளவுக்கு ஒரு பாலிசியை போடுறது தான் வந்து இதுக்கான எல்லா இண்டிகேஷன்ஸும் வந்துச்சு.
ம்.
ஸோ இதுதான் வந்து யூஸ்வல் பேட்டர்னாக வந்து இருக்குது.
ஸோ இதுக்கு எதிராக எம்ப்ளாயீஸ் வந்துட்டு அவங்கள ஹெட்ஜ் பண்ணிக்கிறதுக்காக ஏதாவது பண்ண முடியுமா?
எம்ப்ளாயீஸ் வந்து இந்த ஃபைனல் மூமெண்ட்டில் எதுவும் பண்ண முடியாது தான். So all they can do is அடுத்த வேலைக்கு போகிறதுக்கு எப்படி வந்து இந்த வாய்ப்புகளை வந்து இருக்கிறத கொடுக்கறத பயன்படுத்திக்கிட்டு நம்ம என்ன பண்ண முடியுமோ அதுதான் வந்து பண்ண முடியும். ஃபேமிலி சப்போர்ட் இருந்துச்சுன்னா, ஃபினான்ஷியலி ஸ்டேபிளாக இருந்துச்சுன்னா லீகலாக சேலஞ்ச் பண்ணலாம்.
ம்.
பட் இதெல்லாம் இந்த பாலிசியை வந்து கொண்டு வரும் போதே வந்து சேலஞ்ச் பண்ணியிருக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு டிசிஎஸ் எம்ப்ளாயீஸ் பிப்பு பாலிசியை இப்படி வந்து சந்தேகத்துக்குரிய நிலைமைக்குள்ளே அவங்க வந்து கொண்டு வரும்போதே, அதுவும் அவங்கள கேட்காம, எம்ப்ளாயீஸை கேட்காம இதை வந்து கொண்டு வரும்போது, ஒரு நிறுவனம் எம்ப்ளாயீஸ் அஃபெக்ட் பண்ணுற பாலிசிஸை எம்ப்ளாயீஸை கேட்காம கொண்டு வரும்போது இல்லீகல். ஸோ அதை எதிர்த்து வந்து அப்போவே கேஸ் போட்டிருக்கலாம்.
ம்.
அதுவும் இல்லாமல் இப்போ பெஞ்ச் பாலிசி வந்து மாற்றும் போது அப்பவும் வந்து கேஸ் போட்டிருக்கலாம். இந்த மாதிரி ப்ரீஎம்டிவாக போடுறது தான் எம்ப்ளாயீஸை வேலையும் பாதுகாக்கும், வேலையும் பாதுகாக்கும், சம்பளத்தையும் பாதுகாக்கும், வேலையும் சம்பளத்தும் சேர்ந்து வந்து ஒரு போராட்டம் நடத்துறதுக்கான போகும். இப்படி கேட்கும்போது தான் எம்ப்ளாயீஸ் வந்து பதில் சொல்லணும், ஆர் எம்ப்ளாயீஸ் வந்து பேசணும்னு சொல்லிட்டு ஒரு டெமோக்ராட்டிக் பிளேஸ் வேணும் நான் பேசுறதுக்கு, என்ன கருத்து சொல்றதுக்கு அப்படின்றத ஒன்று உருவாக்க முடியும். சட்டப்படி அது இருக்கு. ஆனால் அதை வந்து நிறுவனங்கள்ல வந்து அது உருவாக்க வேண்டிய தேவை இருக்கு. அதுதான் இதை வந்து தடுக்குமே தவிர கடைசி நேரத்தில் எம்ப்ளாயீஸ் வந்து இதை ஹேண்டில் பண்ணுறதுன்றது வந்து வாய்ப்பு கிடையாது. ஏன்னால் நீங்கள் இன்னைக்கு வெளியில் போக போறீங்கன்னா உங்களுக்கு எதிரான டாக்குமெண்ட்ஸு, எவிடன்சஸ் நீங்கள் 3 மாசமா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. அதை பாலிசி மூலயமா உங்களை ப்ரிப்பேர் பண்ண வைக்கிறாங்க அப்படின்றது தான் இதில் இருக்கிற நுவான்ஸ்.
இப்போ ப்ரெசென்ட்லி லே ஆஃப்ஸ்ன்றது கொஞ்சம் அன்சர்டனா இருந்தாலுமே ஃபியூச்சரிஸ்டிக்கா அப்படி ஒரு நல்ல நோட்ல அப்படியே முடிச்சுக்கலாம் சார். நிறைய தகவல் பகிர்ந்துட்டீங்க, நன்றி Sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.